செம்மை நலக்களம் 17.08.2025 அன்று சேலத்தில் புறப்பூச்சு மற்றும் வேது வழியாக உடல் நலம் பேணும் களத்தை ஆசான் ம. செந்தமிழன் அவர்கள் தொடங்கி வைத்து உரையாற்றுகிறார். காலை 10 மணிக்கு மேல் கற்போர் குழாமில் ஊடு நூல் குறித்து திரு பெரியண்ணன் அவர்கள் கலந்துரையாடுகிறார். மதியம் ஆசான் அவர்களின் உரை இடம்பெறும். காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நிகழ்வுகள் நடைபெறும். நிகழ்வில் உணாகாப்பு குழுவின் மளிகை பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்படும். நிகழ்வில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் வாட்ஸ்அப் மூலம் பதிவு செய்ய வேண்டும். நாள் 17.08.2025 ஞாயிற்றுக்கிழமை. இடம் காளிசெட்டியூர், வடக்காடு, கொப்புகொண்ட பெருமாள் கோவில் செல்லும் வழி, ஆலங்குட்டையார் கோவில் அருகில், பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம், சேலம் மாவட்டம். குறிப்பு: பெத்தநாயக்கன்பாளையம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து நிகழ்விடம் செல்ல தானியங்கி எண் ஆட்டோ எண் ராஜன் 9787829007. முன்பதிவிற்கு அலைபேசி எண்கள் 9176273644 மற்றும் 9944488720. நன்றி.